அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் பாண்டி கொடுமுடிநாதர் ஆஸ்ட்ரோ சதீஷ்குமாரின் பணிவு கலந்த வணக்கங்கள். நண்பர்களே, எந்த ஒரு ஜாதகத்திலையும் திசாபுத்தி மோசமாக வர்றது, இல்லை வந்து கோச்சாரத்தில் மோசமாக இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும், அது வேற. ஆனால் ஒரு ஜாதகம் எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது லக்னத்தினுடைய வலு அப்படிங்கிறது நிறையா தடவை சொல்லியிருக்கேன். இன்னொரு சூட்சமத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒவ்வொரு யோகங்கள் இருக்கும். யோகம் இல்லாத ஜாதகமே இல்லை. அந்த யோகங்களுடைய வலு அப்படிங்கிறது ஜாதகர் என்னதான் கெட்ட திசாபுத்திகள் வந்தாலும் ஒரு லெவலுக்கு மேலே குறையாமல் பாதுகாக்கும். யோகமே அற்ற ஜாதகங்கள் என்று இல்லை, ஆனால் யோகங்கள் வலுப்பெற்று இருக்க வேண்டும். ஒரு யோகம் என்பது வலுப்பெற்றிருக்க வேண்டும், தோஷங்கள் பெறக்கூடாது. யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் ராகு கேதுவுடன் சேரக்கூடாது, சனி பகவான் சேரக்கூடாது. சனி பகவானே தனி யோகம் செய்வார் சில நேரங்களில், ஆனால் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களோடு சேர்ந்து கெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த வகையில் இன்னைக்கு ஒரு யோகத்தை பார்த்தா அம்சவதரா யோகம் என்ற யோகம் ஒரு யோகம் இருக்குது. அது என்னையா அம்சவதரா யோகம்? அம்சமாக வாழ்வான், செல்வாக்குடன் புகழுடன் வெற்றியுடன் எல்லா செல்வங்களும் பெற்று வாழக்கூடிய யோகம் இந்த யோகம். இந்த யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவானும் சுக்கிர பகவானும். நல்லா புரிஞ்சுக்குங்க. குரு சுக்கிரனை நம்முடைய சித்தாந்தப்படி நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, குரு பகவான் என்பவர் மும்மூர்த்திகளுடைய அருளை தாங்கி வரக்கூடியவர். அதனால தான் குரு பார்த்தால் கோடி பாப விமோசனம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகாதேவா சாட்சாத் பரபிரம்மம். இந்த பரபிரம்மத்தினுடைய அருளை தாங்கி வரக்கூடியவர், நம்முடைய உடம்பிலே காலம் நீதி கலை வித்தை அராகம் என்று சொல்லக்கூடிய தத்துவங்களை இயக்கக்கூடியவர். சுக்கிர பகவான் யாருன்னு கேட்டிங்கன்னா காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதி மாயாசக்தி மகாரம், பொருட்காரகத்துவத்தினுடைய சுகத்தினுடைய இன்பத்தினுடைய அதிபதி. அப்போ அம்பிகை இல்லாமல் உலகத்தில் நமக்கு எதுவுமே கிடையாது. ஞானத்தை மும்மூர்த்திகள் கொடுக்கலாம், ஞான அறிவை கொடுக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் நாம் சுகித்து வாழ வேண்டும் என்றால் அம்பாளுடைய அருள் வேண்டும். அந்த அம்பாளுடைய அருளை தரக்கூடியவர் சுக்கிர பகவான். அப்போ சரஸ்வதி தேவி, மகாலட்சுமி, அன்னை பராசக்தி இவங்களுடைய அருளை தாங்கி வரக்கூடியவர். இவர்கள் லக்ன சரலக்னமாகி லக்னத்துக்கு கேந்திரங்களில் இருக்கும் பொழுது, நல்லா புரிஞ்சுங்க, சரலக்கணையே சரலக்கணத்திற்கு குருவோ சுக்கிரனோ கட்டாயம் ஒருவர் யோகாதிபதியாக இருப்பாங்க. சரலக்கணமாகி இவர்கள் லக்னத்துக்கு கேந்திரங்களில் இருக்கும் பொழுது, அந்த ஜாதகத்தில் சனி பகவான் உச்சம் பெறும் பொழுது, இல்லை வலுப்பெற்று நிற்கும் பொழுது, சரலக்னமாகி லக்னத்துக்கு கேந்திரங்களில் குரு சுக்கிரனும் நின்றால், இல்லை இவர்களுக்குள் கேந்திரத்தில் நின்றால் இந்த யோகம்.